நிகழ்விற்கு தலைமை உரை ஆற்றியிருக்கிற திராவிடர் கழகத்தினுடைய துணைத் தலைவர் மாணவகு கவிஞர் ஐயா கலை பூங்குன்றன் அவர்களுக்கு நன்றி. இந்த புத்தகங்கள் இப்போது வெளியிடப்பட இருக்கின்றன. ஆசிரியர் கி. வீரமணி அவர்கள் எழுதிய சுயமரியாதை இயக்க அடிச்சுவடுகள், டாக்டர் சிவபாலன் அவர்கள் எழுதிய மனமின்றி அமையாது உலகு, அமெரிக்காவுடைய ஈக்குவாலிட்டி லேப்ஸ் நிறுவனத்தினுடைய ஆய்வறிக்கையின் தமிழ் வடிவம் அமெரிக்காவிலும் ஜாதியா ஆகிய 3 புத்தகங்கள் இங்கே வெளியிடப்படுகின்றன. முதல் புத்தகமாக தமிழர் தலைவர், திராவிடர் கழக தலைவர் ஆசிரியர் கி. வீரமணி அவர்கள் எழுதிய சுயமரியாதை இயக்க அடிச்சுவடுகள் புத்தகத்தினை ஆய்வாளர், எழுத்தாளர், பெரியார் தந்தை பெரியார் முத்தமிழ் மன்றத்தினுடைய பெரியார் விருது பெற்ற ஐயா VMS Subagunarajan அவர்கள் வெளியிடுகிறார்கள். மூத்த பத்திரிகையாளர் மாணவகு ஐயா ஆர். விஜயசங்கர் அவர்கள் அந்த புத்தகத்தினை பெற்றுக் கொள்கிறார்கள். அடுத்ததாக டாக்டர் சிவபாலன் அவர்கள் எழுதிய மனமின்றி அமையாது உலகு புத்தகத்தினை கவிஞர், பதிப்பாளர், எழுத்தாளர் மனுஷபுத்திரன் அவர்கள் வெளியிட குழந்தைகள் செயல்பாட்டாளர் எழுத்தாளர் இனியன் அவர்கள் பெற்றுக் கொள்கிறார்கள். அமெரிக்காவில் செயல்பட்டு வருகிற ஈக்குவாலிட்டி லேப்ஸ் நிறுவனம் அந்நாட்டில் நடத்திய ஒரு ஆய்வு கேஸ்ட் இன் அமெரிக்கா என்ற தலைப்பில் அங்கே வெளியிடப்பட்டிருந்தது. அண்மையில் தமிழ்நாடு அரசுடைய வைக்கம் விருது பெற்ற தேன்மொழி சவுந்தரராஜன் அவர்கள் அந்த ஈக்குவாலிட்டி லேப்ஸுடைய பொறுப்பாளராக இருக்கிறார்கள். அவர்கள் முன்னின்று வெளியிட்ட அந்த அறிக்கையினுடைய தமிழ் வடிவம் அமெரிக்காவிலும் ஜாதியா என்ற தலைப்பில் வெளியிடப்படுகிறது. பெரியார் மணியம்மை அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப நிறுவனத்தினுடைய நிகர்நிலை பல்கலைக்கழகத்தினுடைய வெளியீடாக அதனை நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் கவிஞர் சல்மா அவர்கள் வெளியிட அதனுடைய முதல் படியினை ஊடகவியலாளர்கள் நம்முடைய இந்திரகுமார் தேரடி அவர்களும் ஃபெலிக்ஸ் அவர்களும் பெற்றுக் கொள்கிறார்கள்.
இந்த மூன்று புத்தகங்கள் ரூபாய் 350 மதிப்புடையவை. மேலும் இரண்டு புத்தகங்கள் இன்று புதிதாக அறிமுகப்படுத்தப்படுகின்றன. அந்த ஐந்து புத்தகங்கள் மொத்தம் 410 ரூபாய் மதிப்புடையவை. கழிவு விலையில் சிறப்பு தள்ளுபடியாக இங்கே 350க்கு மேடையில் கிடைக்கிறது. தோழர்கள் மேடையில் வந்து தலைவர் அவர்களிடம் புத்தகங்களை பெற்றுச் செல்லலாம். சக்தி இப்படி வந்துருங்க. தோழர்கள் மேடையில் நம்முடைய தலைவர் பெருமக்களிடம் இந்த புத்தகங்களை பெற்றுக்கொள்ள அன்போடு அழைக்கிறோம். ஐந்து புத்தகங்கள் ரூபாய் 350க்கு இந்த மேடையில் கிடைக்கின்றன.
நீங்க
குரூப் போட்டோ எடுத்துருங்க. அப்படியே உள்ள உள்ள எல்லாரும் இருக்கிற மாதிரி எடுத்துருங்க.